ஹே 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 குட்டி பாப்பா, ஹே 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 சுட்டி பையா, ஹே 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 குட்டி பாப்பா, ஹே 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 சுட்டி பையா.
ஏசப்பா பூமி மேலே ஒரு பெரிய கொடை வச்சிருக்கிறாங்க. என்னது கொடையா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அக்கா கையில் வச்சிருக்கிற கொடை மாதிரி இல்லை, அந்த கொடை பேர் ஓசோன் லேயர்.
ஏசப்பாவை அறிஞ்ச பிறகு நீங்க திரும்ப பாவம் செய்றீங்க அப்படின்னா, ஏசப்பாவை நீங்களே சிலுவையில் அறையிறீங்க அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அதனால இன்னைக்கு குட்டீஸ் ஒரு தீர்மானம் பண்ணணும். ஏசப்பாவை அறிஞ்சுக்கிட்ட நீங்க இனிமேல் ஏசப்பாவை துக்கப்படுத்தக்கூடாது. பாவம் செய்யாம நமக்குள்ள இருக்கிற ஏசப்பாவை சந்தோஷமா வச்சுக்கிடணும். ஓகேவா?
Jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டை எல்லாம் முடிஞ்சாச்சு. ஜாலி டைம், ஜாலி டைம் வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட்ஸ் கிரேஸ் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படி தானே? இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலி டைம் ப்ரோக்ராம் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் அப்படின்ற வார்த்தையின்படி தேவன் உலகத்தை படைச்சு நம்ம பார்க்குற மரங்கள், செடிகள், கொடிகள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றையும் படைச்சாங்க. ஏன் நம்மளை கூட தேவன் தான் படைச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவன் இந்த உலகத்தை படைச்சு அதுக்கு மேலே ஒரு ஷீல்டு போட்டாங்க. அது பேர் தான் ஓசோன் லேயர். ஓசோன் லேயர்னால் என்ன, அது எப்படி அஃபெக்ட் ஆகுது, அதை நம்ம எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத ஒரு செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? பைபிள் சயின்டிஸ்ட் ரெடியாக இருக்கீங்களா friends? Over to Bible scientist.
Bible Scientist.
Hello குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா அக்கா வரும்போதே கையில் கொடையோட வரேன்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு பைபிள் சயின்டிஸ்ட் செக்மெண்ட்டில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கற்றுக்க போகிறோம். ஏசப்பா பூமி மேலே ஒரு பெரிய கொடை வச்சிருக்கிறாங்க. என்னது கொடையா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அக்கா கையில் வச்சிருக்கிற கொடை மாதிரி இல்லை, அந்த கொடை பேர் ஓசோன் லேயர்.
இந்த ஓசோன் லேயர் என்ன பண்ணுது தெரியுமா குட்டீஸ்? சூரியன் கிட்ட இருந்து வர ஆபத்தான யூவி கதிர்களை தடுக்குது. ஆனால் மனுஷர்கள் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜ், ஏசி கேஸஸ் போன்ற கெமிக்கல்ஸ் எல்லாம் ரசாயனங்களாக கலந்து காற்றுல மேலே போய் ஓசோன் லேயரை கிழித்து ஓட்டை விழுது. அந்த ஓட்டையின் மூலமாக ஆபத்தான கதிர்கள் நேராக பூமிக்கு வருது. அதனால மரம், செடி, கொடி, விலங்குகள் எல்லாமே பாதிக்கப்படுது குட்டீஸ். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்மளும் பாதிக்கப்படுறோம். ஒரு குட்டி எக்ஸாம்பிள் சொல்லவா? இந்த பூமியை எப்படி இந்த கொடை பத்திரமா பாதுகாக்குதோ அதே போலதான் நம்மளுடைய உலகத்தை ஓசோன் லேயர் ரொம்ப அழகா பத்திரமா பாதுகாக்குது. இதே போலதான் நம்ம ஏசப்பா நம்மளை தீங்கிலிருந்து பாதுகாக்கிறாங்க. தீங்கிலிருந்து மட்டும் இல்லாம குட்டீஸ், பாவத்திலிருந்தும் மற்ற எல்லா காரியத்திலிருந்தும் நம்மளை விடுவிக்கிறாங்க. எப்படி இந்த ரசாயனம் ஓசோன் லேயரை டேமேஜ் பண்ணுதோ அதே மாதிரி நம்ம மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி பண்ற பாவங்கள் ஏசப்பாவை ரொம்ப துக்கப்படுத்துது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க குட்டீஸ். அம்மா ஃபோன் யூஸ் பண்ணாதன்னு சொன்னா நம்ம அதை தான் பண்றோம். அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிங்கன்னு சொன்னா நம்ம கீழ்ப்படியாம எதிர்த்து பேசுறோம். இந்த மாதிரி காரியங்கள் நம்ம பண்ண பண்ண ஏசப்பாவை மறுபடியும் மறுபடியும் நம்ம சிலுவையில அறையிறோம். யோசிச்சு பாருங்க. இனிமே ஏசப்பாக்கு பிடிக்கிற மாதிரி நடக்கணும். ஓசோன் லேயரையும் பாதுகாக்கணும். ஓசோன் லேயரை எப்படி பாதுகாக்கணும்னு யோசிக்கிறீங்களா? நம்ம யூஸ் பண்ணுற எல்லா கெமிக்கல்ஸையும் ரெடியூஸ் பண்ணிட்டு நிறைய மரங்கள் நடணும். இதன் மூலியமா நம்ம உலகத்தை பத்திரமா பாதுகாக்க முடியும் குட்டீஸ். ஓகே, உங்களை அடுத்த பைபிள் சயின்டிஸ்ட் ப்ரோக்ராமில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பைபிள் சயின்டிஸ்ட் பார்த்தீங்களா? ஓசோன் லேயர் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பூமியை ஓசோன் லேயர் பாதுகாக்கிற மாதிரி ஏசப்பா நம்மளையும் எல்லா பாவத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் விலக்கி பாதுகாக்காங்க. அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் ஒரு இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். நிறைய சின்ன பிள்ளைங்க நிறைய இதில் அடிமைப்பட்டிருக்காங்க. டிவி பார்க்குறதுல, மொபைலில் ரீல்ஸ் பார்க்குறதுல, கார்ட்டூனில், கேம்ஸில் அடிக்ட் ஆகிருக்காங்க. சில நேரங்களில் அவங்களால அதுலேருந்து வெளியே வரணும்னு நினச்சாலும் அவங்களால வர முடியல ஃப்ரெண்ட்ஸ். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அந்த வசனத்தின்படி இப்போவும் அடிமைப்பட்டிருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு விடுதலை பெறதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு வரலாமா? Over to நான் ப்ரே.
இந்தியாவில் 6இல் ஒரு பையன் அல்லது பெண் நீண்ட நேரம் கேம் விளையாடுவதால் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றனர். குழந்தைகள் சராசரி நாள் ஒன்றுக்கு 4லிருந்து 6 மணி நேரம் மொபைல், டிவியில் செலவழிக்கிறார்கள். கேம், அனிமி அடிக்ஷன் காரணமாக 25% பேர் டிப்ரெஷன், ஆங்கர், லோன்லினஸ் மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிக்கிறார்கள். World health organisation கேம் அடிக்ஷனை மென்டல் டிசார்டர் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஜப்பானில் சில பிள்ளைகள் அனிமே வேர்ல்டில் தான் வாழணும் என வாழவே மறுக்கிறாங்க. நம்ம தேசத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகள் யாரும் கேமுக்கு அடிமைப்படக்கூடாது. மனதை குருடாக்கி வைத்திருக்கிற பிசாசின் தந்திர கிரியைகள் எல்லாம் மாறும்படி ஜெபிப்போமா குட்டீஸ்?
ஹலோ குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் இந்த நோ அண்ட் ப்ரைஸ் செக்மெண்ட் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எந்த காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அப்படி தானே? ஆமாம், நம்ம கேம் அடிக்ஷனில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா அவங்கள தொடணும், சந்திக்கணும், அவங்களும் ஏசப்பாக்கு பிரியமுள்ள பிள்ளைங்களா மாறணும்னு சொல்லி இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் ஜெபிக்க ரெடியாக இருக்கீங்களா? அப்படியே முழங்கால் படிட்டு கண்களை மூடி ஏசப்பாவை பார்த்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நல்ல வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேலையில கூட எங்கள் தேசத்தில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்ப்பா. கேம் அடிக்ஷனில் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம். டிவியில் அடிமைத்தனமாக இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆளுகை ஒவ்வொரு பிள்ளைங்கள் மீதும் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் ஒவ்வொருவரையும் தொடும்படியாக ஜெபிக்கிறோம், சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா அடிமைத்தனங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த சின்ன பிள்ளைங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். உடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். எல்லா அடிமைத்தனங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களும் உமக்கு பிரியமான பிள்ளைகளா மாற கர்த்தர் நீங்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தன்னுடைய நேரத்தை வீணாய் செலவிடாதபடிக்கு ஒவ்வொருவரும் உம்மோடு கூட தன்னுடைய நேரத்தை செலவிடுகிற பிள்ளைங்களா மாறணும்ப்பா. ஜெபிக்கிற பிள்ளைங்களா, வேத வாசிக்கிற பிள்ளைங்களா, உமக்கு பிரியமுள்ள பிள்ளைங்களா மாற கர்த்தர் நீங்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இப்ப கூட இந்த காரியத்துக்காக நம்ம மத்தியில இருக்க ஜாய்ஸ் ஜெபிப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. சிறு பிள்ளைங்களை உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா.
ஆமென்.
சிறு பிள்ளைங்க கேமில் அடிக்ஷனில் ஏசப்பா பாதிக்கப்பட்டு இருக்காங்க ஏசப்பா.
ஆமென்.
அதிலிருந்து விடுதலை ஆக முடியாமல் ஏசப்பா அதில் அடிமைப்பட்டு இருக்காங்க ஏசப்பா. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் ஏசப்பா.
ஆமென்.
நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க ஏசப்பா.
ஆமென்.
அவங்கள தொடுங்க ஏசப்பா. கேம்ல இருந்து ஏசப்பா ஒரு பெரிய விடுதலையை கொடுங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா பிசாசு ஏசப்பா அவங்கள கட்டி வச்சிருக்கான் ஏசப்பா. கர்த்தர் பக்கமாக திரும்பிடக்கூடாது, எழுப்புதலுக்கு அவங்க தடையாக இருக்கணும்ட்டு ஏசப்பா பிசாசு நிறைய காரியத்தை கொண்டு வரான் ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
நாங்கள் இயேசுவின் நாமத்தினால பிசாசு அழிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஏசப்பா மைண்டில் ஏசப்பா பிசாசு எந்த கிரியையும் கொண்டு வரக்கூடாது ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா அவங்கள பெரிய பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துங்க ஏசப்பா.
ஆமென்.
வேதத்தில் வாசிக்கிறதுலையும் ஏசப்பா அவங்க கூட பேசுறதுலையும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஏசப்பா.
ஃபோன்னாலையும் ஏசப்பா, டிவினாலையும் ஏசப்பா, கேமில் நிறைய நாள் ஏசப்பா செலவழிச்சிட்டு இருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா நேரத்தை வீணாக ஏசப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா அவங்க மைண்டில் பேசுங்க ஏசப்பா, அவங்கள தொடுங்க ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
சிலுவையில் எங்களுக்காண்டி ரத்தம் சிந்தினீங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா பாடுகளை ஏற்றுக்கொண்டீங்க ஏசப்பா, விடுதலை கொடுங்க ஏசப்பா, தொடுங்க ஏசப்பா.
ஆமென்.
யாரெல்லாம் ஏசப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ ஏசப்பா, அவங்கள தொட்டு ஏசப்பா சுகப்படுத்துங்க ஏசப்பா, விடுதலையாக்குங்க ஏசப்பா.
ஆமென்.
இனிமே நாங்கள் ஃபோன் எடுக்கணும், கேம் விளாடணும் அப்படின்னு ஏசப்பா ஒரு சிந்தனை அவங்கள வராதபடி தாக்காதபடி நீங்களே பாதுகாத்துக்கொள்ளுங்க.
ஆமென்.
நீங்கள் அப்படி செய்ய போகிறதுக்காக உமக்கு நன்றி. இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஓகே குட்டீஸ், அடுத்த ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். மோகன் அங்கிளுக்கு ஏசப்பா கொடுத்திருக்க தரிசனத்துக்காக ஜெபிக்க போகிறோம். 50 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதில் 5 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். அதுலேயும் விசேஷமா சிறுவர் ஊழியத்துக்காக ஏசப்பா ஒரு தரிசன திட்டத்தை கொடுத்துருக்காங்க. 10 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதுல 1 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். ஏசப்பா அதுக்கான கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த காரியத்துக்காக கூட நம்ம ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தரிசன திட்டத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக சிறுவர் ஊழியத்துக்காக நீங்கள் கொடுத்திருக்கிற தரிசன திட்டத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. 10 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் 1 கோடி சின்ன பிள்ளைங்களை ஆதாயப்படுத்தி கொள்ளவும் கர்த்தர் நீங்கள் கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக ஆஷ்லி அக்காவையும் உங்கள் டீம் மெம்பர்ஸையும் உங்களுடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை அவங்க மீது கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்க அவங்களுக்கு அவங்க நடக்க வேண்டிய வழியை எப்படியெல்லாம் சுவிசேஷத்தை அறிவித்து எப்படியெல்லாம் சின்ன பிள்ளைங்களை ஆதாயப்படுத்தி கொள்ளணுன்ற ஞானத்தை கர்த்தர் நீங்க ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீங்க வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய விசேஷத்தை கிருபையினால உம்முடைய விசேஷத்தை ஞானத்தினால அவங்கள கர்த்தர் நீங்க நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த கடைசி காலத்துல அநேக சின்ன பிள்ளைங்களை ஆதாயப்படுத்தி கொள்ள கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. இதன் மூலமா நிறையா சின்ன பிள்ளைங்க நீங்களே மெய்யான தெய்வம் என்று அறிந்து கொள்ளணும், உமக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களா மாறணும் ஏசப்பா. நீங்க அப்படி செய்ய போற கிருபைக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஏசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், நம்ம இன்னைக்கு 2 காரியத்துக்காக ஜெபிச்சிருக்கோம். ஏசப்பாவும் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. நீங்களும் தொடர்ந்து உங்கள் பர்சனல் ப்ரேயரில், உங்கள் குரூப் ப்ரேயர்லலாம் இந்த காரியத்தை நோட் பண்ணி வச்சு ஜெபிங்க. அப்போ இன்னும் அதிகமான காரியத்தை ஏசப்பா செய்வாங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த நோ அண்ட் ப்ரே செக்மெண்ட்டில் நாங்கள் எல்லாரும் உங்களை சந்திக்கிறோம். God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்ச ஜெபத்தை ஏசப்பா கேட்டு கண்டிப்பாக பதில் தருவாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? சூப்பர். இந்த ப்ரேயர் பாயிண்ட்டை நோட் பண்ணி டெய்லி இதுக்காக ப்ரேயர் பண்ண மறக்காதீங்க.
இப்போவும் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. ஸோ இப்போவும் நம்மளுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வல்லமையுள்ள வார்த்தையை கேட்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் உங்கள் பைபிள் நோட் பென்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக இருங்க. மெசேஜ் கேட்கலாமா? Over to message time.
Praise the Lord குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் ஏசப்பாவுக்குள்ள நம்புறேன். உங்க எல்லாத்துக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம சூப்பராக நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை பார்த்து சந்தோஷமா நீங்கள் ஏசப்பாவுக்குள்ள வளர்ந்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு வசனம், அந்த வசனத்துக்கு ஆதாரமாக ஒரு குட்டி ஸ்டோரி. அந்த ஸ்டோரி கேட்ட பிறகு உங்களுக்காக ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். ஓகேவா? நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன். எபிரேயர் 6வது அதிகாரம் 6வது வசனம். அந்த வசனத்தோட முதல் பகுதி மட்டும், சரியா? மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால். நான் வாசித்த வசனம் உங்களுக்கு புரியுதா? மறுதலித்து போனவர்கள், பின்வாங்கி போனவங்க, ஏசப்பாவோட அன்பை நல்லா அறிஞ்சுக்கிட்டு ஏசப்பாவோட பிள்ளையா வாழ்ந்துட்டு யார் ஏசப்பா விட்டு தூரமா பாவம் செஞ்சு தூரமா போறாங்களோ அவங்கள பத்தி தான் ஏசப்பா சொல்றாங்க, மறுதலித்து போனவர்கள். அப்படி பண்றவங்க, அப்படி மறுதலித்து போயிட்டாங்க அப்படின்னா, பின்வாங்கி போயிட்டாங்க அப்படின்னா, அவங்க ஏசப்பாவை சிலுவையில அவங்களே அடிச்சு ஏசப்பாவை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஏசப்பாவோட பிள்ளைங்க. ஒருவேளை நீங்க பாவம் செய்றீங்க அப்படின்னா, ஏசப்பாவை அறிஞ்ச பிறகு நீங்க திரும்ப பாவம் செய்றீங்க அப்படின்னா, ஏசப்பாவை நீங்களே சிலுவையில அறையிறீங்க அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. நீங்களே ஏசப்பாவை அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு வசனம் சொல்லுது. அதனால இன்னைக்கு குட்டீஸ் ஒரு தீர்மானம் பண்ணணும். ஏசப்பாவை அறிஞ்சுக்கிட்ட நீங்க இனிமேல் ஏசப்பாவை துக்கப்படுத்தக்கூடாது. பாவம் செய்யாம நமக்குள்ள இருக்கிற ஏசப்பாவை சந்தோஷமா வச்சுக்கிடணும். ஓகேவா? ஒருவேளை நான் இன்னைக்கு ஏசப்பாவை மறுதளிச்சுட்டேன், பின்வாங்கி போன நிலையில இருக்கிறேன், திரும்ப நான் ஏசப்பாவோட பிள்ளைய மாற முடியுமா, வழி இருக்கா அப்படின்னு கேட்டா வழி இருக்கு. சரியா? ஏசப்பா எனக்கு இறங்குங்கன்னு சொல்லி கேட்டா ஏசப்பா இன்னைக்கு உங்களை மன்னிப்பாங்க, திரும்ப உன்னை அவரோட பிள்ளையா மாத்துவாங்க. சரியா? தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இதுக்கு ஆதாரமா ஒரு கதையை நம்ம பார்க்க போறோம். அதை கேட்டு கடைசியில நம்ம ஜெபம் பண்ண போறோம். இப்போ ஏசப்பா அவரோட சீஷர்களை பார்த்து சொல்றாங்க, நான் தனியா ஜெபம் பண்ண போறேன், கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ண போறேன்னு சொல்லி ஏசப்பா சீஷர்களை பார்த்து சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு ஏசப்பா ஜெபம் பண்றதுக்கு போறாங்க. அப்போ ஏசப்பா சொல்லிட்டு போறாங்க. அப்படி போற நேரத்துல ஏசப்பா சொல்றாங்க, தம்பி எனக்கு கடைசி நேரம் வந்துட்டு இப்போ ஏசப்பா அவரோட சீஷர்களை பார்த்து சொல்றாங்க, எல்லாருமே என்னை விட்டுட்டு ஓடி போயிருவீங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு பெரிய அந்தகாரம் எனக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அந்த நேரத்துல ஏசப்பாவோட சீஷர் என்ன தெரியுமா சொல்றாரு? பேதுரு, ஏசப்பா என்ன ஆனாலும் நான் மறுதலிக்க மாட்டேன் ஏசப்பா, என் உயிரே போனாலும் நான் மறுதலிக்க மாட்டேன், இவங்க எல்லாரும் மறுதலிச்சிருவாங்க, ஆனா நான் மறுதலிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. பேதுரு, நீ தான் என்னை 3 தடவை மறுதலிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா அவரை பார்த்து சொல்றான். இப்படி சொல்லிட்டு ஏசப்பா தனியா போய் ஜெபம் பண்ண போறாரு. 3 பேர், பேதுரு, யாக்கோபு, யோவான், இந்த 3 பேரை நீங்க இங்கிருந்து ஜெபம் பண்ணுங்க, நான் அங்க போய் ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லிட்டு அங்க போய் ஜெபம் பண்ண போறாங்க. இந்த 3 பேரும் தூங்கிடுறாங்க. ஏசப்பா நல்லா போராடி ஜெபம் பண்ணிட்டு திரும்ப வாராரு. இந்த 3 பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த தோட்டத்துக்குள்ள, கெத்செமனே தோட்டத்துக்குள்ள பயங்கர போர் வீரர்கள் எல்லாம் வாராங்க. ஏசப்பாவோட சீஷர்கள்ல ஒருத்தர் நேரா ஒருத்தர் ஓடி வாராரு. யூதாஸ் காரியோத்து, ஏசப்பா கூடவே இருந்த சீஷர்கள்ல ஒருத்தர். அவர் நேரா ஏசப்பா வந்து கட்டி பிடிச்சி ஏசப்பா அப்படின்னு ஒரு முத்தம் கொடுக்கிறாரு. முத்தம் கொடுத்த உடனே வீரர்கள், போர் வீரர்கள் எல்லாம் பயங்கரமா வந்து அடிச்சு கைது பண்ணி ஒரு பெரிய கலவரமே அந்த இடத்துல உண்டாகுது. அந்த நேரத்துல பேதுரு என்ன தெரியுமா பண்றாரு? கையில இருக்கிற கத்தி எடுத்து ஒரு போர் வீரனோட காதை பிடிச்சு பயங்கரமா வெட்டிடுறாரு. ஒரு பெரிய பிரச்சனையே வந்துடுது. ஏசப்பாவை கைது பண்ணி இழுத்துட்டு போறான். இப்ப இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஏசப்பாவுக்கு என்ன ஆச்சு, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு பின்னாடியே போறாரு. சீஷர்கள் எல்லாரும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டாங்க, ஒருத்தர் இல்லை. அப்போ ஏசப்பா ஒரு அரண்மனையில விசாரணைக்காக வச்சிருக்காங்க. அப்போ பேதுரு என்ன பண்றாரு, வெளியில நல்லா குளிரா இருக்கு, அப்போ இங்க என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி நெருப்பை மூட்டி குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிற இடத்துல அப்படியே கையை குளிர்ல நெருப்புல வச்சு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு பெண் வந்து, ஏய் நீ வந்து இயேசு கூட உன்னை நான் பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஏய் அந்த இயேசு யாருன்னு எனக்கு தெரியாம என்னமா நீ பேசுற அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி அடுத்து ஒருத்தங்க கேட்கிறாங்க, ஏ யாருன்னு எனக்கு தெரியாதுமா, அவருக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. மறுபடியும் ஒரு பெண் சொல்றா, ஏ நிச்சயமா நான் உன்னை பார்த்துருக்கேன், உன் பேச்சே நீ மீன் பிடிக்கிற ஆள் மாதிரி தெரியுது, நான் உன்னை இயேசு கூட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்றா. இல்லம்மா, அந்த இயேசு யாருன்னே எனக்கு தெரியாது, அவருக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி இயேசுவை பத்தி, ஏசப்பாவை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறார் பேதுரு. இப்படி பேசி முடிச்ச பிறகு ஏசப்பா சொன்ன வார்த்தை இவருக்கு ஞாபகத்துக்கு வருது. நீ என்ன 3 தடவை மறுதலிப்ப, இன்னைக்கு சேவல் கூவுறதுக்குள்ள நீ 3 தடவை மறுதலிப்ப அப்படின்னு இயேசு சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. பேதுரு மனசு உடஞ்சு அழுகிறாரு. ஏசப்பா நான் அப்படி தப்பு செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. நிறைய காரியங்கள் நடக்கு. ஏசப்பா சிலுவையில் அடிக்கிறாங்க. 3வது நாள் ஏசப்பா உயிரோடு எழுந்துடுறாங்க. இப்போ சீசர்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்த சீசர்கள் என்ன தெரியுமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? அதுல முதல் ஆளா பேதுரு வலையை தூக்கி போட்டுட்டு நான் மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி கிளம்பிட்டார். அப்போ அவர் கூட மீன் பிடிச்ச ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து நானும் மீன் பிடிக்க வரேன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து மீன் பிடிக்க போயிட்டாங்க. இப்போ எல்லாரும் கடல்ல பழையபடி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசப்பா கூட 3.5 வருஷம் ஊழியம் செஞ்சவங்க பின்வாங்கி போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசப்பா சொன்ன காரியத்தை செய்யாம ஏசப்பாவை மறுதளிச்சு, கேவலப்படுத்தி, அவமானப்படுத்தி இவங்க பழைய தொழிலுக்கே போயிட்டாங்க. அப்போ ஏசப்பா இவங்களை தேடி வாராரு. இதுதான் ஏசப்பாவோட அன்பு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற குட்டீஸ், ஏசப்பா இன்னைக்கு ஒன்ன தேடி வந்திருக்காங்க. இப்ப ஏசப்பா தேடி வாராங்க, கரையில நிக்கிறாங்க. சீஷர்கள் அங்கிருந்து பார்க்கறாங்க. அது தூரத்தை நிக்கிறது இயேசு மாதிரி தெரியுது, கரையில நிக்கிறது இயேசு மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு தூரத்துல இருக்கிற சீஷர்கள் ஏசப்பாவை பார்த்துட்டாங்க. ஐயோ ஏசப்பா கரையில நிக்காரான்னு சொல்லி அங்கிருந்து பேதுரு குதிச்சு தண்ணிக்குள்ள இருந்து ஓடி வாராரு. ஏசப்பா இவங்க வரும்போது நல்லா மீனெல்லாம் பொரிச்சு சூப்பரா இவங்களுக்கு வச்சிருக்காங்க. இப்போ நீங்க கொண்டு வந்த மீனெல்லாம் இதுல வைங்க அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. நல்லா சூப்பரா எல்லாரும் மீனை பொரிச்ச மீனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏசப்பா அப்படியே மெதுவா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சீஷர்களுக்கு என்ன பேசன்னு தெரியல. அப்போ ஏசப்பா பேசுறாங்க, பேதுரு நீ என்னை நேசிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா ஏசப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேதுரு பதில் சொல்றாரு. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு மறுபடியும் ஏசப்பா கேட்குறாங்க, உண்மையிலே நீ என்னை நேசிக்கிறியா பேதுரு அப்படின்னு கேட்குறாரு. ஆமா ஏசப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ என்னோட ஊழியத்தெல்லாம் செய்யி, என்னோட ஆடுகளெல்லாம் மேய்ச்சிக்க அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. மறுபடியும் ஏசப்பா கேட்குறாங்க, பேதுரு நீ என்னை நேசிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பேதுரு அண்ணனுக்கு மனசு உடஞ்சு அழுகுறாங்க. ரொம்ப ஃபீல் ஆயிட்டு. ஏன்னா அந்த பேதுரு அண்ணன் ஏசப்பாவை 3 தடவை மறுதளிச்சிட்டாங்க தெரியுமா? அதனால தான் ஏசப்பா கேட்குறாங்க, 3 தடவை திரும்ப திரும்ப கேட்குறாங்க, பேதுரு உண்மையிலே நீ என்னை நேசிக்கிறியா? இவங்க எல்லார காட்டிலும் நீ என் மேல அன்பு வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா ஏசப்பா, இனிமேல நான் தப்பே செய்ய மாட்டேன் ஏசப்பா, நான் உங்களுக்காக வாழுவேன் ஏசப்பான்னு சொல்லி பேதுரு அண்ணன் மனசு உடஞ்சி ஏசப்பாட்ட சொல்றாங்க. அதே ஏசப்பா தான் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்குறாங்க, குட்டீஸ் நீங்க ஏசப்பாவை நேசிக்கிறீங்களா? உங்களுக்காக உயிரையே கொடுத்த ஏசப்பாவை நீங்க நேசிக்கிறீங்களா? ஏசப்பா நமக்காக சிலுவையை சுமந்திருக்காங்க. எவ்வளவு வேதனைப்பட்டிருக்காங்க. ஏசப்பாவோட தலையில முள்முடி வச்சு குத்திருக்காங்க. 150 கிலோ எடை உள்ள ஒரு பெரிய சிலுவையை நமக்காக சுமந்திருக்காங்க. அவங்க உடம்பு ஃபுல்லா சவுக்கு வச்சு அடி வாங்கியிருக்காங்க. கடைசியா நமக்காக உயிரையே கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்துல யாருமே நமக்காக செய்யாத ஒன்ன ஏசப்பா செஞ்சிருக்காங்க. இந்த ஏசப்பாவை நம்ம மறுதளிக்கலாமா? மறுதளிக்க கூடாது. மறுதளிச்சோம் அப்படின்னா, பாவம் செஞ்சோம் அப்படின்னா அது பாவம். இந்த பாவத்தை ஏசப்பா மன்னிச்சிருங்க, எனக்காக உயிரையே கொடுத்த உங்களை நான் நேசிக்கிற ஏசப்பான்னு சொல்லி பேதுரு அண்ணன் மாதிரி ஏசப்பாட்ட சொல்ல போறோம். இன்னைக்கு ஏசப்பா இன்னைக்கு திரும்பவுமா அவரோட பிள்ளையா உன்னை மாத்த போறாங்க. ஒரு நிமிஷம் என் கூட சேர்ந்து எல்லாரும் இப்படி கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? இப்படி கண்ணை மூடி என் கூட சேர்ந்து ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை துக்கப்படுத்திட்டேன், உங்களை வேதனைப்படுத்திட்டேன் ஏசப்பா, நான் பாவம் செஞ்சு உங்களை சிலுவையில் அடிச்சிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க. என்னோட பாவத்தினால நான் உங்களை அவமானப்படுத்திட்டேன். என்னோட பாவத்தினால நான் உங்களை துக்கப்படுத்திட்டேன். என்னோட பாவத்தினால நான் உங்களை மறுதளிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. எனக்காக ஜீவனையே கொடுத்தீங்களே, எனக்காக ரத்தத்தை எல்லாம் சிந்துனீங்களே ஆண்டவரே, என் பாவத்தை ஆண்டவரே மன்னிச்சிருங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னோட பாவத்தை கழுவி சுத்திகரிக்கட்டும். கேளுங்க குட்டீஸ், ஜெபிக்கிறவங்க மேல ஏசப்பாவோட கரம் வந்து அமருகிறது. ஆண்டவரே உடைய பிள்ளைகளை கர்த்தர் நினைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஒரே ஒரு விசை இறங்குங்க ஆண்டவரே. இந்த ஒரே ஒரு விசை உடைய பிள்ளைகளுக்கு இறங்கும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு இறங்குவீராக, இறங்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்களை நாங்க நேசிக்கிறோம்னு சொல்லுங்க. ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன். எல்லா குட்டீஸ் சேர்ந்து சொல்லுங்க, ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன். இனிமேல நான் பாவம் செய்ய மாட்டேன். இனிமேல நான் உங்களை துக்கப்படுத்த மாட்டேன் ஏசப்பா. ஆண்டவரே இப்படி ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, உம்மை விட்டு வழுவாத இருதயத்தை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? மெசேஜ் மூலமாக ஏசுப்ரோ உங்ககிட்ட பேசியிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். என்ன ப்ரோக்ராம் முடிஞ்சிட்டுன்னு பார்க்கிங்களா? இன்னும் முடியலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போவும் நம்ம ஒரு ஸ்பெஷலான சாங் பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? Over to video song.
ஹே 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 குட்டி பாப்பா, ஹே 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 சுட்டி பையா, ஹே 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 குட்டி பாப்பா, ஹே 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 சுட்டி பையா, உன்னோடு கர்த்தர் இருக்கிறார், உன்னோடு கர்த்தர் இருக்கிறார். காக்கா கா கவலை வேண்டாம், பாப்பா பா பயமும் வேண்டாம், காக்கா கா கவலை வேண்டாம், பாப்பா பா பயமும் வேண்டாம், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஹே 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 குட்டி பாப்பா, ஹே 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 சுட்டி பையா. சோதனையின் பாதையிலும் தனிமையான வேளையிலும், சோதனையின் பாதையிலும் தனிமையான வேளையிலும், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். காக்கா கா கவலை வேண்டாம், பாப்பா பா பயமும் வேண்டாம், காக்கா கா கவலை வேண்டாம், பாப்பா பா பயமும் வேண்டாம், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு ஹே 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 குட்டி பாப்பா, ஹே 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 சுட்டி பையா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சாங் பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? சாங்கில் பார்த்த மாதிரியே ஏசப்பா நமக்குள்ளே வரும்போது பழையதெல்லாம் போய் எல்லாமே புதுசாயிரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District 628211. For 24 hours prayer support 04639 353535. God bless you.